அவ்வளவு உயர்ந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? தன்னுடைய விரலை காட்டினார், சந்திரன் இரண்டாக பிளந்தது. சகோதரர்களே, ஒரு இரவில் மக்காவில் இருந்து பலஸ்தீனுக்கு போனார். அங்கே போய் 1,24,000 நபிமார்களுக்கு தொழுகை நடத்தினார். 7 வானத்தையும் தாண்டி போனவர் அவர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடன் போனவர் அவர். நபிமார்களை கண்டவர் அவர். சுவர்க்கத்தை நேரில் பார்த்தவர் அவர். நரகத்தை நேரில் பார்த்தவர் அவர். அல்லாஹ்வுடன் நேரடியாக பேசியவர் அவர். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு நெருங்கியவர் அவர். தொழுகையை பரிசாக கொண்டு வந்தவர் அவர். உலகத்தில் மலைகளில் இருந்து நிலங்களில் இருந்து தண்ணீர் ஊற்றெடுப்பதை கண்டிருப்பீர்கள். ஆனால் உலகத்தில் எந்த மனிதனுடைய உடம்பில் இருந்தாவது தண்ணீர் வந்திருக்கிறதா சகோதரர்களே? சொல்லுங்கள் பார்க்கலாம். எம்முடைய உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கையில் இருக்கிறார்கள். குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது. சஹாபாக்கள் 1500 பேர் இருந்தார்கள். ஜாபிர் சொல்கிறார் ரதியல்லாஹு அன்ஹு, நாம் வந்து சொன்னோம், யா ரசூலல்லாஹ், வுது செய்வதற்கு தண்ணீர் கிடையாது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது நாயகமே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிடம் இருந்த ஒரு தோல் பையை எடுத்தார், தன்னுடைய கரத்தை அதிலே வைத்தார். நபியுடைய 2 விரல்களுக்கு மத்தியில் இருந்து தண்ணீர் ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. சகோதரர்களே, உலகத்தில் இப்படிப்பட்ட தலைவர் யார் இருக்கிறார் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதான் உலகத்தில் மிகச்சிறந்த நீர். முதலாவது நபியுடைய கரத்திலிருந்து வந்த நீர், அதுக்கு பின்னால் தான் ஜம்ஜம் நீர். சகோதரர்களே, சிறப்புகளை விளங்க வேண்டும், அவர் யார் என்பதை விளங்க வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எண்ணத்தில் குறைவு அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அழகில் குறைவா, தரத்தில் குறைவா, பரம்பரையில் குறைவா? சகோதரர்களே, ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு நபியை பார்த்தால் சொல்லுவார், வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி. யா ரசூலல்லாஹ், உங்களை விட அழகானவரை என்னுடைய கண்கள் கண்டது கிடையாது. வ அஜ்மலு மின்க லம் தலிதின் நிசாஉ, உங்களை விட அழகானவரை இந்த உலகத்தில் எந்த பெண்ணும் பெற்றெடுத்தது கிடையாது. குலிக்த முபர்ரம் மின் குல்லி ஐபி. யா ரசூலல்லாஹ், அனைத்து குறைகளிலிருந்தும் நீக்கியவராக அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான். வகஅன்னக கத் குலிக்த கமா தஷா. நீங்கள் எப்படி விரும்பினீர்களோ அப்படி அல்லாஹ் படைத்தது மாதிரி அல்லவா இருக்கிறது. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் நபியை தூரத்தில் கண்டால் சொல்லுவார், அமீனுன் முஸ்தபா பில் கைரி யதுஉ. தூரத்தில் நபியை கண்டால் சொல்லுவார், அமீன், நம்பிக்கையின் நட்சத்திரம் வருகிறார். முஸ்தபா, அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிகள் பெருந்தகை வருகிறார். பில் கைரி யதுஉ, நலவை கொண்டு மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்த அழைப்பாளர் பெருந்தகை வருகிறார். வகஅன்னக கத் குலிக்த கமா தஷா கதௌஇல் பஸ்ரி ஸாயிலுஹுல் ஸலாம். இருளை விரட்டி அடிக்கும் பரிபூர்ண சந்திரன் வருகிறார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபியை தூரத்தில் கண்டால் சொல்லுவார்கள், லவ் குன்த மின் ஷைஇன் சிவா பஷரின், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்களை மனிதனாக படைக்கவில்லை என்றிருந்தால் வல்லாஹி சொல்கிறேன், லகுன்தல் முதிஅ லைலத்தல் பத்ரி, அல்லாஹ் உங்களை பரிபூர்ண சந்திரனாகத்தான் படைத்திருப்பான். அவ்வளோ அழகு நீங்கள். அந்த அழகு சுந்தரர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உலகத்தின் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் சகோதரர்களே, எங்களுக்காக தியாகம் செய்தவர், எங்களுக்காக இன்பங்களை துறந்தவர். நீங்கள் யார், நான் யார், அவர் கண்டது கிடையாது. எம்முடைய முகம் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய சமூகம் அனைவரும் அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்களாக மாற வேண்டும், என்னுடைய சமூகம் சொர்க்கவாதியாக மாற வேண்டும் என்பதற்காக உலகத்தில் அவருக்கு ஏற்பட்ட எத்தனையோ இன்பங்களை துறந்தவர் சகோதரர்களே.